Janaki Kanta Smaranam Jai Jai Rama Rama.
Rama நாமத்தோட மகிமையை பத்தி சொல்றச்ச ராம அப்படிங்கிற அந்த ரூட் சப்தத்துக்கு சமஸ்கிருதத்துல ரமந்தே யோகினானந்தே பிரம்மானந்தே சிதாத்மனி அப்படின்னு பொருளாம். எந்த சப்தத்தால யோகிகள் பிரம்மானந்தத்தில் திளைக்கிறார்களோ அந்த சப்தத்துக்கு ராமம் அப்படின்னு பெயராம். அதனால இந்த ராம மந்திரத்தை வசிஷ்டர் விஷ்ணுவுடைய ஏழாவது அவதாரத்துக்கு நாமமா சூட்டுறார். இந்த ராம அப்படிங்கிற இரண்டு எழுத்து மந்திரத்தை பார்த்தோமேயானா ரா அப்படிங்கிற அந்த எழுத்து அஷ்டாட்சர மந்திரமாகிய ஓம் நமோ நாராயணாய உடைய ஜீவாட்சரம் ரா. இந்த ராவை எடுத்துட்டு பார்த்தோமேயானா ந அயனாய அப்படின்னு அர்த்தம் சிதைந்து போயிடும். அது போல மா அப்படிங்கிற எழுத்து பஞ்சாட்சர மந்திரமாகிய நம சிவாய உடைய ஜீவாட்சரம். அந்த மாவை எடுத்துட்டு பார்த்தோமேயானா பஞ்சாட்சர மந்திரம் ந சிவாய அப்படின்னு அர்த்தம் சிதஞ்சு போயிடும். இப்படி அஷ்டாட்சர மந்திரம் பஞ்சாட்சர மந்திரம் இது இரண்டுடைய ஜீவ அக்ஷரம் எடுத்து அமைந்தது ராம அப்படிங்கிற தாரக மந்திரம். இந்த உலகத்துல 300 கோடிக்கு மேல மந்திரங்கள் இருந்தாலும் ரெண்டே ரெண்டு மந்திரத்துக்கு மட்டும்தான் தாரக மந்திரம் அப்படிங்கிற ஸ்டேட்டஸ். தாரக மந்திரம் அப்படின்னா எந்த மந்திரம் நம்மை இந்த சம்சார சாகரத்தை கடக்க ஒரு படகை போல் போட் போல உதவி பண்றதோ அந்த மந்திரத்துக்கு தாரக மந்திரம் அப்படின்னு பெயர். ஒன்று ஓம் அப்படிங்கிற பிரணவம், மற்றொன்று ராமநாமம். இப்படி ராம நாம தாரக மந்திரத்தை ராம அவதாரத்திற்கு நாமமாக சூட்டுகிறார் வசிஷ்டர். அதனால இன்றும் நாம் ராம மந்திரத்தோட பெர்சானிபிகேஷனா ராமரை பார்க்கிறோம். இந்த இரண்டு எழுத்து மந்திரம் அக்ஷரத்வயம், இந்த ராம நாமத்தை சொல்றதுனால என்ன பலன் என்ன கிடைக்கும்னு kambar ரொம்ப அழகா கம்பராமாயணத்துல சொல்றார். nanmayum selvamum nALum nalkumE, tinmayum pAvamum scidaindu tEyumE, jenmamum maranamum indri teerumE, immayye rama என்ற இரண்டு எழுத்தினால் அப்படின்னு சொல்றார். அந்த கம்பரோட கம்பராமாயண பாடலை இன்னைக்கு நாம பார்க்கலாம்.
nanmayum selvamum nALum nalkumE.
nanmayum selvamum nAlum nalkumE. nanmayum selvamum nAlum nalkumE. nanmayum selvamum nAlum nalkumE. tinmayum pAvamum tinmayum pAvamum scidaindu tEyumE nAlum nalkumE. tinmayum pAvamum scidaindu tEyumE. tinmayum pAvamum scidaindu tEyumE. pAvamum scidaindu scidaindu tEyumE.
ஜன்மமோ மரணமோ ஜன்மமும் மரணமும் இன்றி தீருமே. ஜன்மமோ மரணமோ இன்றி தீருமே. ஜன்மமும் மரணமும் இன்றி மரணமோ இன்றி ஜன்மமோ இன்றி தீருமே. இம்மையே rama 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 என்ற இரண்டு எழுத்தினாலே இம்மையே rama என்ற இரண்டெழுத்தினாலே rama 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 rAmanai bhajithal நோய்வினை தீருவேன் சஞ்சல மகன் விடுமே.
rAmanai bhajithal தீருவேன் சஞ்சல மகன் விடுமே.
நோய்வினை
rAmanai bhajithal நோய்வினை தீருவேன் சஞ்சல மகன் விடுமே. எங்கள் rAmanai bhajithal நோய்வினை தீருவேன் சஞ்சல மகன் விடுமே. எங்கள் rAmanai bhajithal நோய்வினை தீருவேன் சஞ்சல மகன் விடுமே. சீதாராமனை கண்ணால் காண்போம் இன்றே பிறந்த பயன் அடைவோம். சீதாராமனை கண்ணால் காண்போம் இன்றே பிறந்த பயன் அடைவோம். எங்கள் rAmanai bhajithal நோய்வினை தீருவேன் சஞ்சல மகன் விடுமே. துன்பமோடு துன்பமோடு கலந்தது பிரபஞ்சம். துன்பமோடு கலந்தது பிரபஞ்சம். வெயிலில்லையே நிழலில் இன்பமும் உண்டோ? வெயிலில்லையே நிழலில் இன்பமும் உண்டோ? துயரில்லையே ஐயனை நினைப்பார் உண்டோ துயரில்லையே
ராமனை
நினைப்பார் உண்டோ. சோதனை தீயில் உடவிடுவான்
நம்மை,
சோதனை தீயில் உடவிடுவான் இறங்கி தூக்கி எடுத்தானந்தம் அளித்திடுவான் இறங்கி தூக்கி எடுத்தானந்தம் அளித்திடுவான். அவன் நாமாமிருதம் பிணிக்கு திவ்யௌஷதம் ராம நாமாமிருதம் செவிக்கு திவ்யௌஷதம் ராம நாமாமிருதம் பிணிக்கு திவ்யௌஷதம்.
ஹரே ராம் ராம் ராம்
சீதா ராம் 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 ஹரே ராம் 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 சீதா ராம் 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 ஹரே ராம
ராம ராம ராம ராம்
ராம ராம
ராம ராம் ராம ராம
ராம ராம் ராம ராம ராம்
ஹரே ராம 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 ராம
ராம ராம ராம ராம ராம் ஹரே ராம் ஜெய ராம் சீதா ராம்.